ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாடி கௌர பக்தவந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 6. அத்தியாயத்தின் தலைப்பு தியான யோகம். பதம் 42. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகைய பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். பொருளுரை: சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகளின் அல்லது ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது இங்கே புகழப்படுகின்றது. ஏனெனில் அத்தகைய குடும்பத்தில் பிறக்கும் குழந்தை வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக ஊக்கத்தை பெறுகிறான். அதிலும் குறிப்பாக ஆச்சாரியர்கள் அல்லது கோஸ்வாமிகளின் குடும்பங்களுக்கு இது மிகவும் பொருந்தும். பண்பாட்டாலும் பயிற்சியாலும் மிகுந்த பக்தியுடனும் ஞானத்துடன் விளங்கும் அத்தகைய குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் ஆன்மீக குருவாகிறார்கள். இந்தியாவில் இத்தகைய ஆச்சாரியர் குடும்பங்கள் பல உள்ளன. ஆனால் போதிய கல்வியும் பயிற்சியும் இல்லாததால் அவர்கள் தற்போது மிகவும் சீர்குலைந்து விட்டனர். கடவுளின் கருணையால் பரம்பரை பரம்பரையாக ஆன்மீகிகளை உற்பத்தி செய்யும் குடும்பங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றன. அத்தகைய குடும்பங்களில் பிறப்பது நிச்சயமாக பெரும் பாக்கியமே. துரதிருஷ்டவசமாக எமது ஆன்மீக குருவான ஓம் விஷ்ணுபதா ஸ்ரீ ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜா அவர்களும் அடியேனும் கடவுளின் கிருபையால் அத்தகைய குடும்பங்களில் பிறக்கும் வாய்ப்பை பெற்றோம். மேலும் நாங்கள் இருவருமே வாழ்வின் ஆரம்ப நாள்களிலிருந்தே பகவானின் பக்தி தொண்டில் பயிற்சி அளிக்கப்பட்டோம். பிற்காலத்தில் திவ்யமான ஏற்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் சந்தித்தோம். பதம் 43. மொழிபெயர்ப்பு: குரு மைந்தனே, அத்தகைய பிறவி அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வை மீண்டும் பெற்று பூரண வெற்றி அடைவதற்காக இந்நிலையிலிருந்து மேலும் முன்னேற்றமடைய முயல்கிறான். பொருளுரை: நல்ல பிராமண குடும்பத்தில் தனது மூன்றாவது பிறவி எடுத்த பரத மன்னர் பூர்வீக திவ்ய உணர்வினை மீட்பதற்காக ஒருவர் நற்பிறவி எடுப்பார் என்பதற்கு சிறந்த உதாரணமாவார்.
இவ்வுலகின் சக்கரவர்த்தியாக திகழ்ந்த பரதமன்னரின் காலத்திலிருந்து இவ்வுலகம் தேவர்களால் பாரத வருஷா என்று அறியப்பட்டு வருகின்றது. இதற்கு முன் இஃது இலாவிருத வருஷா என்று அறியப்பட்டு வந்தது. இந்த சக்கரவர்த்தி ஆன்மீக பக்குவத்தை அடைவதற்காக தனது இளம் வயதிலேயே கடமையிலிருந்து ஓய்வு பெற்றார். ஆனால் வெற்றி அடைய தவறினார். அதன் பின்னர் அவர் ஒரு நல்ல பிராமண குடும்பத்தில் பிறந்தார். எப்பொழுதும் தனியாகவும் எவருடனும் பேசாமலும் இருந்ததால் ஜடபரதர் என்று அறியப்பட்டார். பின்பு இவர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி என்பது மன்னர் ரகுகணரால் கண்டறியப்பட்டது. தெய்வீக முயற்சிகள் அல்லது யோக பயிற்சிகள் எதுவும் என்றும் வீணாவதில்லை என்பதை இவருடைய வாழ்விலிருந்து அறியலாம். கிருஷ்ண உணர்வில் பூரண பக்குவத்தை அடைவதற்கான வாய்ப்பினை பகவானின் கருணையால் ஆன்மீகவாதிகள் மீண்டும் மீண்டும் பெறுகின்றனர். பதம் 44. மொழிபெயர்ப்பு. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கிறான். பொருளுரை: முன்னேற்றமடைந்த யோகிகள் சாஸ்திரங்களின் சடங்குகளால் அதிகம் கவரப்படுவதில்லை. மாறாக தங்களை யோகத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையான பூரண கிருஷ்ண உணர்விற்கு உயர்த்தக்கூடிய யோக கொள்கைகளால் அவர்கள் இயற்கையாகவே கவரப்படுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.33.7 முன்னேறிய ஆன்மீகவாதிகள் வேத சடங்குகளை அலட்சியப்படுத்துவதை பற்றிய விளக்கம் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. எம்பெருமானே, உமது திருநாமங்களை உச்சரிப்பவர்கள் நாயை தின்னும் குலத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஆன்மீக வாழ்வில் மிக மிக முன்னேற்றம் அடைந்தவர்களாவர். இவ்வாறு நாம உச்சாடனம் செய்பவர்கள் எல்லா விதமான தவங்களையும் யாகங்களையும் செய்து எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் நீராடி எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்தவர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. ஹரிதாஸ் தாக்கூராரை தனது முக்கிய சீடர்களில் ஒருவராக ஏற்றுக்கொண்ட பகவான் சைதன்யர் இதற்கான பிரபலமான உதாரணத்தை காட்டினார். ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறக்க நேரிட்ட போதிலும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற பகவானின் திருநாமத்தினை தினமும் 3 லட்சம் முறை ஜபம் செய்வது என்னும் தனது கொள்கையில் உறுதியுடன் இருந்த காரணத்தால் பகவான் சைதன்யர் அவரை நாமாச்சாரியர் என்று பதவிக்கு உயர்த்தினார். மேலும் இறைவனது திருநாமத்தை இடையறாது ஜபம் செய்ததால் அவர் தனது முந்தைய வாழ்வில் சப்த பிரம்மா என்று அறியப்படும் வேதங்களின் சடங்குகளை எல்லாம் செய்து முடித்தவராக கருதப்படுகிறார். எனவே ஒருவன் தூய்மையடையாதவரை கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்பதோ இறைவனின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா உச்சாரணத்தில் ஈடுபடுவதோ சாத்தியமல்ல. பதம் 45. மொழிபெயர்ப்பு. மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா களங்கங்களிலிருந்தும் தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜன்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகிறான். பொருளுரை: நல்லறம் கொண்ட செல்வம் மிகுந்த அல்லது புனிதமான குடும்பத்தில் பிறப்பவன் யோக பயிற்சியை மேற்கொள்வதற்கு தனக்குள்ள சாதகமான சூழ்நிலையை உணர்கிறான். எனவே முற்று பெறாத தனது செயலினை மன உறுதியுடன் அவன் மீண்டும் தொடர்கிறான். அதன் மூலம் எல்லா விதமான பௌதிக களங்கங்களிலிருந்தும் அவன் தன்னை முழுமையாக தூய்மைப்படுத்திக் கொள்கிறான். இறுதியில் எப்போது அவன் எல்லா களங்கங்களிலிருந்து விடுபடுகின்றானோ அப்போது அவன் பரமகதியை கிருஷ்ண உணர்வை அடைகிறான். எல்லா களங்கங்களிலிருந்து விடுபட்ட பக்குவமான நிலை கிருஷ்ண உணர்வே. அது பகவத்கீதையில் 7.28 உறுதி செய்யப்படுகிறது. பற்பல ஜென்மங்கள் புண்ணியம் செய்த பின் எல்லா களங்கங்களிலிருந்தும் மாயையின் எல்லா இருமைகளிலிருந்தும் முழுமையாக விடுபட்டவன் இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுவன் ஆகிறான். பதம் 46. தவம் புரிபவன், ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுபவனை காட்டிலும் யோகி சிறந்தவன் ஆவான். எனவே அர்ஜுனா, எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக இருப்பாயாக. பொருளுரை: யோகத்தை பற்றி பேசும்போது நாம் நமது உணர்வினை பரமபூரண சத்தியத்துடன் இணைப்பதை பற்றி குறிப்பிடுகின்றோம். இணைப்பதற்கான வழிமுறை அதன் குறிப்பிட்ட பயிற்சியை பொறுத்து பல்வேறு பயிற்சியாளர்களால் வெவ்வேறு விதமாக பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இணைப்பு முறை பலநோக்கு செயல்களால் நிறைந்திருக்கும் போது கர்ம யோகம் எனப்படுகிறது. ஞானத்தால் நிறைந்திருக்கும் போது ஞான யோகம் எனப்படுகிறது. முழுமுதற் கடவுளுடனான பக்தி தொண்டினால் நிறைந்திருக்கும் போது தனது பக்தியும் ஏற்படுகின்றது. எல்லா யோகங்களின் இறுதியில் பக்குவ நிலை பக்தி யோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வே. இஃது அடுத்த பதத்தில் விளக்கப்படும். இந்த பதத்தில் யோகத்தின் உன்னத நிலையை இறைவன் உறுதிப்படுத்தியுள்ளார். ஆனால் அது பக்தி யோகத்தை விட உயர்ந்தது என்று அவர் குறிப்பிடவில்லை.
பக்தி யோகமே பூரண ஆன்மீக ஞானமாகும். எனவே வேற எதுவும் இதைவிட உயர்ந்ததாக இருக்க முடியாது. ஆத்ம ஞானம் இல்லாத தவம் பக்குவமற்றதாகும். முழுமுதற் கடவுளிடம் சரணடையாத ஞானமும் பக்குவமற்றதாகும். மேலும் கிருஷ்ண உணர்வற்ற பலநோக்கு செயல்களில் வெறும் காலவிரயமே. எனவே இங்கு மிகவும் புகழப்படும் யோக பயிற்சி பக்தி யோகமாகும். இது பின்வரும் பதத்தில் மேலும் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது.
பதம் 47. மொழிபெயர்ப்பு. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். பொருளுரை. பஜத்தே என்னும் சொல் இங்கு மிகவும் முக்கியமானதாகும். பஜத்தே என்னும் சொல் பஜ் என்னும் வினைச்சொல்லிலிருந்து வருவது. இவ்வினைச்சொல் சேவை என்னும் பொருளில் உபயோகப்படுத்துவதாகும். வழிபடுதல் என்னும் தமிழ் சொல் பஜ் என்னும் பொருளில் உபயோகப்படுத்த முடியாததாகும். வழிபடுதல் என்றால் தகுந்த நபருக்கு மதிப்பும் மரியாதையும் அளித்து வணங்குவது என்று பொருள். ஆனால் அன்புடனும் நம்பிக்கையுடனும் தொண்டு புரிவது என்பது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கு மட்டுமே உரியதாகும். ஒருவன் மதிப்புமிக்க மனிதனையோ தேவரையோ வழிபடாமல் இருக்க முடியும். அவனை பண்பற்றவன் என்று அழைக்கலாம். ஆனால் முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு புரிவதை எவரும் தவிர்க்க முடியாது. அவ்வாறு தவிர்ப்பவன் கடுமையான இகழ்ச்சிக்கு உள்ளாவான். ஒவ்வொரு உயிர்வாளியும் பரமபுருஷ பகவானின் அம்சமா என்பதால் அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களது ஸ்வரூப நிலையில் முழுமுதற் கடவுளுக்கு தொண்டாற்ற கடமைப்பட்டவர்கள். இவ்வாறு செய்ய தவறுபவன் வீழ்ச்சி அடைகிறான். பாகவதம் 11.5.3 இதனை பின்வருமாறு உறுதிப்படுத்தப்படுகிறது. எல்லா உயிர்வாளிகளின் மூலமான ஆதிபுருஷருக்கு தொண்டு செய்வது என்னும் தனது கடமையை நிராகரிப்பவன் எவனாக இருந்தாலும் அவன் நிச்சயமாக தனது ஸ்தானத்திலிருந்து வீழ்ச்சி அடைவான். இந்த பதத்திலும் பஜந்தி என்னும் சொல் உபயோகிக்கப்பட்டுள்ளது. எனவே பஜந்தி என்னும் சொல் பரமபுருஷ பகவானுக்கு மட்டுமே பொருந்துவதாகும். ஆனால் வழிபடுதல் என்னும் சொல்லை தேவர்களுக்கோ சாதாரண ஒரு உயிர்வாளிக்கோ கூட உபயோகிக்கலாம்.
ஸ்ரீமத் பாகவதத்தின் இப்பதத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள அவஜானந்தி என்னும் சொல் பகவத்கீதையிலும் காணப்படுகிறது. அவஜானந்தி மாமூடா, மூடர்களும் அயோக்கியர்களும் மட்டுமே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை இழிந்து உரைக்கின்றனர். பகவானுக்கு தொண்டு செய்யும் மனப்பான்மை இல்லாத இத்தகு மூடர்கள் பகவத்கீதைக்கு வியாக்கியானம் எழுதத் தொடங்கிவிடுகின்றனர். இதன் காரணத்தால் பஜந்தி என்னும் சொல்லுக்கும் வழிபடுதல் என்னும் சொல்லுக்கும் உள்ள வேறுபாட்டை அவர்களால் முறையாக காண முடியவில்லை. எல்லா யோக பயிற்சிகளும் பக்தி யோகத்தில் நிலை பெறுகின்றன. மற்ற எல்லா யோகங்களும் பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகளே யாகும். யோகம் என்றால் உண்மையில் பக்தி யோகம்தான். மற்ற யோகங்கள் அனைத்தும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கிய படிக்கற்களே. கர்ம யோகத்தில் தொடங்கி பக்தி யோகத்தில் முடியக்கூடிய ஆன்மீக தன்னுணர்வு பாதை மிகவும் நீண்டதாகும். பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படும் கர்ம யோகம் இப்பாதையின் ஆரம்பமாகும். கர்மயோகம் ஞானத்திலும் துறவிலும் உயர்ச்சி பெறும்பொழுது அந்நிலை ஞான யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஞான யோகம் பல்வேறு உடல் நிலை முறைகளால் பரமாத்மா மீதான தியானத்தில் உயர்ச்சி பெற்று மனம் அவரில் நிலை பெறும் போது அந்நிலை அஷ்டாங்க யோகம் எனப்படுகிறது. மேலும் எப்போது ஒருவன் அஷ்டாங்க யோகத்தையும் தாண்டி பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை அடைகின்றானோ அந்த இறுதி நிலை பக்தி யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. உண்மையில் பக்தி யோகமே இறுதி குறிக்கோளாகும். ஆனால் பக்தி யோகத்தை நுண்மையாக ஆய்வதற்கு மற்ற யோகங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முன்னேற்ற பாதையில் உள்ள யோகி நித்தியமான நல்ல அதிர்ஷ்டமான பாதையில் உள்ளான். ஒரு குறிப்பிட்ட நிலையில் பற்றுக்கொண்டு அந்நிலையிலிருந்து முன்னேற்றமடையாமல் இருக்கும் யோகி அந்த குறிப்பிட்ட பெயரால் கர்மயோகி, ஞான யோகி அல்லது தியான யோகி, ராஜயோகி, ஹதாயோகி போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றான். பக்தி யோக நிலைக்கு வருமளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டம் பெற்றிருந்தால் அவன் மற்ற யோகங்கள் அனைத்தையும் கடந்து விட்டவனாக அறியப்பட வேண்டும். எனவே கிருஷ்ண உணர்வே யோகத்தின் மிக உயர்ந்த நிலையாகும். நாம் இமயமலை என்று குறிப்பிடும்போது உலகின் மிக உயர்ந்த மலையை குறிப்பிடுகிறோம். அதில் மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் இறுதியாக கருதப்படுவது போல யோகங்களில் உயர்ந்தது பக்தி யோகம்.
பக்தி யோகத்தின் பாதையில் கிருஷ்ண உணர்விற்கு வருவதற்கு ஒருவன் மிக நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். இந்த பக்தி யோகத்தின் மூலம் வேதங்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் அவன் நன்றாக நிலை பெற்று வாழ முடியும். ஒரு சீர்மிகு யோகி ஷாமசுந்தரர் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரின் மீது தனது கவனத்தை ஒருமுகப்படுத்த வேண்டும். அவர் தனது அழகிய மேனி வர்ண திருமேனியுடனும் சூரியனை போன்று பிரகாசிக்கும் தாமரை முகத்துடனும் ஆபரணங்களுடன் பிரகாசிக்கும் உடைகளுடனும் பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு காட்சியளிக்கின்றார். பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்டமான தேஜஸின் மூலம் அவர் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். அவர் இராமர், நரசிம்மர், வராகர், பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் போன்ற பல்வேறு ரூபங்களில் அவதரிக்கின்றார். அவர் சாதாரண மனிதனைப் போல அன்னை யசோதையின் மைந்தனாக தோன்றுகிறார். மேலும் கிருஷ்ணர், கோவிந்தன், வாசுதேவன் என பல்வேறு பெயர்களால் அறியப்படுகிறார். அவரே பக்குவமான குழந்தை, கணவர், நண்பர் மற்றும் எஜமானர். அவர் எல்லாவித வைபவங்களும் திவ்ய குணங்களும் நிரம்ப பெற்றவர். பகவானின் இத்தகு இயல்புகளை பற்றிய பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகின்றான். யோகத்தின் இத்தகு உயர்ந்த பக்குவ நிலை பக்தி யோகத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது. இஃது எல்லா வேத இலக்கியங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இறைவனிடமும் ஆன்மீக குருவிடமும் அசையாத நம்பிக்கை உடைய மகாத்மாக்களுக்கு மட்டுமே வேத ஞானத்தின் முக்கிய கருத்துக்கள் அனைத்தும் தாமாகவே வெளிப்படுத்தப்படுகின்றன. ஸ்வேதாஸ்வதார உபனிஷத் 6:23. பக்தி என்றால் இப்பிறவி மறுபிறவி இரண்டிற்குமான எல்லாவிதமான ஜட லாப ஆசைகளிலிருந்து விடுபட்டு பகவானுக்கு அன்பு தொண்டு புரிவதாகும். அத்தகு ஆசைகள் ஏதுமின்றி மனதை முழுமையாக பரமபுருஷ பகவானிடம் அர்ப்பணிக்க வேண்டும். இதுவே நைஷ்கர்மிய என்பதன் நோக்கமாகும். கோபாலதாபனி உபனிஷத் 1.15. இவையே யோக முறையின் மிக உயர்ந்த பக்குவ நிலையான பக்தியை அல்லது கிருஷ்ண உணர்வினை செயலாற்றும் முறைகளில் சிலவாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் தியான யோகம் என்னும் 6ஆம் அத்தியாயத்திற்கான பக்திவேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.